Welcome back to Aanmeega Talkies. இன்னைக்கு நம்ம கூட astrologer ramji அவர்கள் தான் இருக்காங்க. ஸோ வணக்கம் சார். எந்த ராசிக்காரர்கள் இல்லை எந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க ரொம்ப பொய் சொல்லுவாங்க, ரொம்ப ஏமாத்துவாங்க?
சீச்சி, அப்படிலாம் யாரும் கிடையாது. உலகத்திலே அப்படி யாரும் கிடையாது. இந்த ராசிக்காரங்க பொய் சொல்லுவாங்க அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பெரும்பாலும் சமாளிஃபிகேஷன்ஸ் அது வந்து யாருன்னா சுக்கிரன் ரெண்டு கூடையவனாக இருக்கவங்கெல்லாம் நிறையா சமாளிப்பாங்க. மேஷ ராசிக்காரங்க ஒரு கதையை அப்படியே வர்ணனையாக சொல்லுவாங்க, அழகாக வர்ணனையாக. அப்போ அது வந்துச்சா, அப்போ அந்த இடத்துல ஒரு பூதம் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி அழகாக ஒரு கதை. ஸோ அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரர்கள் ரெண்டு கூடையவன் சுக்கிரன், இந்த சுக்கிரன் ரெண்டு கூடையவனாக இருக்கிறவங்கெல்லாம் விதவிதமாக கதை சொல்லுவாங்க. இவங்க கதை சொல்கிறதுக்குன்னே பிறந்தவங்க. ஏன்னா ரெண்டுனா நாவு, அந்த நாவுல சுக்கிரன் இருந்தால் கதை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுக்கு வந்து ரெண்டு கூடியவன் புதன். புதன்கும் போது புதன்னாலும் அதே மாதிரி தான் கற்பனை இதெல்லாம். ஸோ அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் ரெண்டு கூடியவன் வந்து சந்திரன். சந்திரன்னா அந்த கற்பனை கலை இதெல்லாம். பெரும்பாலும் நீங்கள் வந்து மிதுன ராசிக்காரங்களை கேளுங்க, ஒரு கதை அப்படி நம்புற மாதிரியே சொல்லுவாங்க சூப்பராக. அந்த கார் இடிஞ்சிருச்சு, அப்போ அப்புறம் நீ எதுக்கு நம்பர் பிளேட்டை மாற்றின, இடிச்சா அது அதில் அது வளைஞ்சிருச்சு அதனால மாற்றிட்டேன். கரெக்டாக அந்த பொய்யை கரெக்டாக மேட்ச் பண்ணுவாங்க. அது அந்த திறமைலாம் அந்த மிதுனம், ரிஷபம், மேஷம், கன்னி இந்த 4 ராசிகள் வந்து நிறைய சமாளிஃபிகேஷன்ஸ் பண்ணுவாங்க.
எந்த ராசிக்காரர்கள்லாம் லவ் பண்ணி செருப்படி வாங்குவாங்க?
லவ் பண்ணி செருப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசியாகப்பட்ட குருவை ஏழு கூடியவனாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள், அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் ஜென்மத்துக்கும் லவ் மேரேஜ் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன, ஏழு கூடியவன் குரு, குருவுக்கு வந்து அரேஞ்சு மேரேஜ் தான் பிடிக்கும், லவ் மேரேஜ் பிடிக்காது.
ஓகே,
ஸோ அதனால் யாருக்கெல்லாம் லவ் மேரேஜ் ஓகே ஆகும்னு கேட்டாங்கன்னா நான் வந்து சந்தோஷமாக பதில் சொல்லுவேன். யாருக்கெல்லாம் ஓகே, ஆமாம், மேஷராசிக்காரங்களுக்கு சந்தோஷமாக ஆகும்.
சரி, யாருக்கெல்லாம் ஆகும்? ஓகே
அப்போ பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவன் சுக்கிரன், ரெண்டு பேர் வீட்டாருடைய சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணுவாங்க. அதே ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவன் செவ்வாய் புரட்சிகரமாக ஆகும், தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் நடக்கும். கடகராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இவர்களுக்கும் திருமண யோகம், காதல் திருமண யோகம் இருக்கும். ஆனால் இந்த ஜென்மத்திலே இவன் காதலை சொல்லவும் மாட்டான், இந்த ஜென்மத்தில் அவங்களும் திருமண பயிற்சி எடுக்கவும் மாட்டாங்க. இப்படியே 30 வயசு ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணுவாங்க இவங்கெல்லாம். விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அப்படிதான், ரொம்ப ரொம்ப காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அப்புறம் வீட்டோட சேர்ந்துப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு வீடுடைய தேவகன்னா சுக்கிரன், சுக்கிரன்னா அசுர குரு. புரட்சிக்காரர்கள் யாருன்னா செவ்வாய், சனி, இவங்கெல்லாம் இருக்கும்போது புரட்சிக்காரர்கள். ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சன் யாருன்னா குரு. குருவுக்கு பிடிக்கவே பிடிக்காது லவ் மேரேஜ்.
ஓகே.
அவங்கவுங்க ஜாதி, அவங்கவுங்க மதம், அவங்கவுங்க குலம், இதை தாண்டினா பிடிக்கவே பிடிக்காது.
ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ யாருக்கெல்லாம் ஆகும்னு சொன்னீங்க, யாருக்கெல்லாம் நீங்கெல்லாம் லவ் பண்ணாதீங்க, வேஸ்ட், கண்டிப்பா நடக்காதுன்னா யார் யாரை சொல்லுவீங்க?
கண்டிப்பாக அப்படி ஒருத்தர் இந்த உலகத்திலே கிடையாதுங்க. பாவம், அப்படிலாம் யாரையும் சொல்லக்கூடாது. எல்லாருக்குமே லவ் மேரேஜ் ஆகும். இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் சொன்னதால சொல்கிறேன், மிதுன ராசிக்காரங்க தயவுசெய்து லவ் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட்டு. கன்னி ராசிக்காரங்க தயவுசெய்து லவ் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட்டு. எப்படியா இருந்தாலும் குரு வந்து கடைசியாக ஆகையினாலே நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது, அதனால் நம்ம 4 பேர் பார்க்குற வகையில் ஊர் மிச்சம் வாழ்ந்த குடும்ப பரம்பரை, நம்ம பரம்பரை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நிறுத்திடுவார். அவ்வளோ.
ஓகே. இப்போ 90s கிட்ஸோட நிலமைன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, வீட்டில் ஒத்துக்கிட்டா பொண்ணு ஒத்துக்காது, பொண்ணு ஒத்துக்கிட்டா ஐயோ இந்த ஜாதகமே சேரக்கூடாதுன்னு ஜோசியக்காரங்க சொல்லிடுவாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க?
இதில் இப்போ ஜோசியக்காரங்க இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? இப்போது 90s kids வந்து இப்போல்லாம் முன்ன மாதிரி, இப்போ நானும் லவ் மேரேஜ் தான். நான் 2005 லவ் மேரேஜ் பண்ணேன். 20 வருஷம் ஆக போகுது. ஆனால் நான் லவ் பண்ணப்போ இருந்த ஹடில்ஸ் எல்லாம் இப்போ கிடையாது. இப்போ காதலுக்காக தற்கொலை பண்ணிக்கிறவனும் எவனும் கிடையாது, யாரும் காதலுக்காக மெனக்கிறதும் கிடையாது.
ம்.
இப்போ காதலுங்கிறது ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து காதலை வீட்டுக்காரங்க வீட்டில் இருக்கவங்களே வந்து ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு எது பிடிக்குதோ அவன் லவ் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப சில சமூகத்தார் தான் ரொம்ப அந்த சாதிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக அப்படியே இருக்காங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா விட்டுறாங்க. இதனால் வீடுகளில் பிரச்சனைங்கிறது ரொம்ப கம்மி. சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களில் தான் பிரச்சனை.
ம்.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் கவிஞர்கள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க, காக்கா கவிஞர்கள்னு சில பேர் இருப்பாங்க. இது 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 கவிதையே எழுத வராது, ஆனால் இதுவும் உட்காந்து கவிதை சொல்லின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒளிப்பதிவாளர்கள், சினிமா படம், எல்லா சினிமா படமும் நல்லா இருக்கிறதுல மொக்க டைரக்டர்லாம் நிறைய பேர் இருக்கான். அவன் எப்படியாவது படம் எடுக்கணுங்கிறத அவன் நோக்கம், ஆனால் அவனுக்கு படம் எடுக்கவே தெரியாது.
ஆமா.
அந்த மாதிரி அந்த ஜோதிடம் பார்க்கறதுலையும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே 15 வருஷம் வேதம் படித்து சாஸ்திரம் படித்து படிச்சுட்டு வந்து நாங்களும் இருக்கோம். யாராவது இந்த காக்கா ஜோதிடர்கள்னு எவனாவது ஒருத்தர் இருக்கான். அந்த எலியை வச்சு பார்க்குறவன், அதை பண்ணுறவன், இதை பண்ணுறவன், என்ன அது எலி ஜோதிடம் பார்க்கறதுல நான் இல்லைன்னு சொல்லலை. என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டாங்க இப்போல்லாம். ஏடிஎம் கார்டை வச்சு பார்க்கறது, ஆதார் கார்டை வச்சு பார்க்கறது, ரேஷன் கார்டை வச்சு பார்க்கறது. ஐயோயோ, முதல்ல நீங்கள் நான் என்ன கேட்டால் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், ஜோசியம் பார்க்கறத நிறுத்திட்டீங்கன்னா பாதி பேர் நிம்மதியாக இருக்கலாம்.
நீங்களே இப்படி சொல்றீங்க?
ஆமாம், ஏன்னா ஜோசியம் பார்க்க யார் குட்டு யார் பேடுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு சேனல் எடுத்தீங்கனாலும் 169 பேர், 230 பேர், 300 பேர்கிட்ட ஜோதிடர் இருக்காங்க. இது ஒரு இந்தியாவில் டாப் மோஸ்ட் பிஸ்னஸ் எதுனா ஜோதிடம் தான். India world wide top most. இது சரி, நம்ம தான் லூசு போய் போல இருக்கே, ஃபாரின்லாம் நிறையா படிச்சிருப்பான் போல இருக்கே அப்படின்னு போனால் அங்கே பார்த்தா அவன் பேர் என்ன, பாபா வாங்கே அப்படின்னு ஒருத்தன். அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, ஏலியன்லாம் வரப்போகிறாங்க, ஏலியன் வந்து பேச போகிறாங்க, மனிதர்களுக்கு மிருகங்களுக்கெல்லாம் பேசுகிற திறன் வந்துருச்சு. ஐயோ, இது நம்மளோட லூத்து போல இருக்கு, நம்மளாவது பரவாயில்ல, செவ்வாய் தோசை சனி தோசை ஓட்டிக்கிறோம், இவன் எரிமலைலாம் வெடிக்க போகுது, விண்கற்கள்லாம் வரப்போகுது, மாயன் காலண்டர் முடிய போகுதுன்னு எத்தனை பேர் தெரியுமா சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு போனவெல்லாம் இருக்கான். சோதிடம்ங்கிறத ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கலாம். இப்போ வந்து மேரேஜ் சார் மேட் இன் ஹெவன்ங்கிறான். அப்போ பொருத்தம் பார்த்தா மட்டும் இப்போ நிறைய பேர் லவ் வரிசை எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. சார் இந்த மாதிரி நான் ஜாதகம் பார்க்கணும் சார், லவ் பண்ணணும்னு. லவ் பண்ணுறீங்களா? ஆமாம் லவ் பண்ணுறேன். இப்போ ஜோதிடத்தில் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கை விட்டுருவியா? அது எப்படி சார் விட முடியும்? அப்புறம் எதுக்குடா ஜாதகம் பார்க்குற, எதுக்கு போட்டு மண்டே இப்படி குழப்பிக்கிறீங்க? எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜோதிடம்ங்கிறது நீங்கள் ஃபெட்டப் ஆகும்போது, ஒரு நல்ல காரியத்துக்கு நாள் குறிக்கும் போது நீங்கள் ஒரு முடிவு எடுத்துடணும் முதல்ல. அந்த முடிவை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான டூல் தான் ஜோதிடமே தவிர, ஜோதிடம் சொல்கிறபடி தான் நான் கேட்பேன்னு உட்காந்துருந்தீங்கன்னா, ஜோதிடம் இன்னைக்கு ஒன்று சொல்லும், நாளைக்கு ஒன்று சொல்லும். செவ்வாய் இன்னைக்கு மேசத்தில் இருந்தால் ஒரு பலன், ரிஷபத்தில் இருந்தால் ஒரு பலன், அது மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
மண்டை குழம்பு மென்டல் ஆக வேண்டியதான். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கிற முடிவு எடுத்துட்டு ஜோதிடத்தை சப்போர்ட்டுக்கு தான் வச்சுக்கணும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, காலையில் எந்திரிச்சு தினப்பலனை பார்க்க ஆரம்பிச்சிட்டா போதும், காலையிலேயே சொல்லிடான், இன்னைக்கு நீ எது காரியம் வந்தாலும் நாசமாக போயிடும், இன்னைக்கு எதுவுமே உருப்படவே உருப்படாது. எவ்வளோ ப்ராப்ளம் ஆகிட்டோம் பார்த்தீங்களா? We are addicted to என்னென்னமோ என்னென்னமோ.
ஆமா.
வீட்டில் பார்த்தா பன்னி பொம்மை வாங்கிட்டு வச்சிருக்காங்க. என்னடா இதுன்னு கேட்டால் இது வச்சிருந்தா குபேர வளம் வந்துடும். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நண்டு வெட்டுக்கிளி என்னென்னமோ தொங்க விடுறாங்க. நம்ம வீட்டு நம்ம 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 இந்தியாவானே ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்ல போனா சகோதரி, குபேரன் அப்படின்னா யாருன்னா ராவணனுடைய தம்பி.
ம்.
அவன் சித்திரலேகா அப்படின்னு ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்படிலாம் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா வயிறு பெரிய தொந்தி இருக்கும், கீரிப்பிள்ளை வாகனம், லக்ஷ்மியோட அட்மின் அவர்.
ம்.
லக்ஷ்மியை தர்ற பணத்தை சங்கநிதி பத்மநிதினு எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கறது குபேரனோட வேலை.
ம்.
லக்ஷ்மியோட அட்மின், ஹெச் ராஜா பாஷையில் சொன்னா லக்ஷ்மியோட அட்மின்.
ம். ஓகே.
சீனத்து குபேரன் இங்கே ஒன்று இருக்கான். சீனத்து குபேரன்னா அப்படின்னா குண்டா இருப்பார், பெரிய தொப்பை வச்சிருப்பாரு.
ஓகே. அது இந்த பொம்மைன்னு சொல்லுவாங்க.
ஒரு இப்போ நம்ம ஒரு செட்டியார் பொம்மை மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும் சீனத்து பொம்மை.
செட்டியார் பொம்மை.
இதை தான் குபேரன்னு சொல்லி விற்று எல்லார் வீட்லேயும் இந்த கையை தூக்கிட்டு இருக்கிற குபேரன் சிலை கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா.
இன்னைக்கு நீங்கள் ரொம்ப குடிசையில் இருக்கிற சாதாரண மக்களுடைய வீட்டில் பார்த்தா கூட அந்த குட்டியாக அந்த குபேரன் சிலை இருக்கும் தம்பி. அதில் ஒரு ரூபா காசு வச்சுருப்பாங்க, அது செல்வ வளம் பெருகுதான். சீனத்து நம்பிக்கைகள்லாம் நம்மகிட்ட கொண்டாந்துடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இறகு இறகா தொங்கும், ஒரு ரவுண்டு நெட்டு மாதிரி, அதை மாட்டி விட்டு இதில் பேய் வந்தால் மாட்டிக்கும்.
ஆமா.
நம்ம ஊர் பேயெல்லாம் மாட்டாது. நம்ம ஊர் பேய் தலையெல்லாம் விரித்து போட்டு ஆடும், குவார்டர் அடிக்கும், ஆஃப் அடிக்கும், சிக்கன் சாப்பிடும். நம்ம ஊர் பேயெல்லாம் வேற லெவல் பேய். மேபி சைனா பேய் ரொம்ப சாதாரண பேய் போல இருக்கு, நம்ம பேய் டெரர் பேய். ஸோ அப்போது ஊருக்கு ஊர் நம்பிக்கைகள் மாறுபடுதுங்கும் போது சோதிடங்களும் அதே மாதிரி ஊருக்கு ஊர் மாறுபடுது. இங்கே மட்டும் கொஞ்சம் ஓவராகவே, நம்ம எல்லாத்துலேயும் ஓவர் தான், எல்லாத்துலேயும் ஓவர் தான். ஃபாரின்காரன் லைட்டாக சாப்பிட்டான்னா நம்ம ஹெவியாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி எல்லாமே இங்கே ஓவர் தான். அந்த வகையில் ஜோதிடமும் ஒரு பைத்தியக்காரத்தனமாக இப்போ ஆயிடுச்சு
ஓகே. இப்போ நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு முக்கியமா ஒண்ணு கேட்கணும்னு தோணுச்சுன்னா, ஏலியன், முருகரை ஏலியன்னு சொல்றாங்க, சிவன் ஏலியன் தான்னு சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
சொல்லுவானுங்க. ஆமாம், லூசு பேய் உலகம் ஃபுல்லாக இருக்கான். அதான் நான் சொல்கிறேனே, இவனுக்கு படுத்துக்கிட்டு கற்பனை பண்ணிட்டு யாரையாவது குழப்பி விடுறது. ஏலியனையும் அவனையும் பார்த்ததில்ல, முருகரையே யாரும் பார்த்ததில்ல, யாரையும் யாரும் பார்த்ததில்ல, சும்மா இருக்கிறதுக்கு கிளப்பிடுவோம் வேண்டி ஏதாவது ஒரு கதையை கிளப்பி விடுறது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் முருகர் தமிழின தலைவரே கிடையாது, இது முதல்ல இந்தியாவே கிடையாது, இது இந்த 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 ஊருக்கு பேர் ஏதோ ஒன்று சொல்லிடுவானுங்க, நமக்கு ஒரு பேர் வச்சிருவாங்க. அதனால் இவெல்லாம் வெட்டி பைய இவன் சொல்கிறத. இப்போ நான் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், அது மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப அது மாதிரி இப்படிலாம் பேசுகிறீங்களே, உங்களுக்கு வந்து நரகம் எனும் எரிதழலில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும், நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நரகத்துக்கு தான் போவீங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஆல்ரெடி நம்ம நரகத்தில் தானே இருக்கோம், நம்ம நம்ம வேறு ஆல்ரெடி நரகம், எங்கே புதுசாக எங்கே நரகம் வருதுன்னொன்னே, நம்ம எங்கெங்க நரகத்தில் இருக்கோம், நம்ம பூமியில் இருக்கோம், பூமியிலேருந்து பாவம் பண்ணால் நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னாங்க. அப்படின்னு பூமி சொன்னிச்சா? ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கா? இது பூமின்னு உனக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன், அதுதான் பூமி. அங்கே நம்ம ஏதோ ப்ராப்ளம் பண்ணிட்டோம், அதனால தான் இந்த ஊருக்கு வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறோம், ஆல்ரெடி நம்ம நரகத்தில் தானே இருக்கோம். இந்த மாதிரி ஜாலியாக நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். இவங்களுக்கு வானவியல் அறிவியல் பற்றி நமக்கு எதெல்லாம் தெரியலையோ, எலியன் என்பது ஒரு கற்பனை, அந்த கற்பனையில் நம்ம நிறையா பேச. முருகனுடைய வேல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவனும் இருக்கான். முருகன் ஒரு இனப்பெருக்க கடவுள், முருகனுக்கு சேவல்லாம் வந்து அடித்து சாப்பிட்டோம், தைப்பூசத்தன்னைக்கு வந்து சேவல்லாம் வந்து மாம்சம் தான் சாப்பிட்டாங்க, எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அது இப்போ பார்த்தா பெரிய ஒரு முருகர் ஜுரம், எங்கே பார்த்தாலும் முருகர் ஜுரம் தான். அது என்னன்னு தெரியல, யார் இதை கிளப்பி விட்டான்னு தெரியல, எல்லா பக்கமும் முருகன் ஜுரம் தான். முருகர் இது ஸோ it is variable. Pratyangira பிரத்யங்கரான்னு சொல்லிட்டு இருந்தோம், வராகி வராகின்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ முருகன் முருகன் சொல்லிட்டு இருக்கோம்.